இப்போ உறவுகளை எதிர்கொள்வதில் மனிதர்களுக்கு கூச்சம் இருக்குது. தனிமைப்படுத்திக்கிறாங்க. அ உறவுகளை எதிர்கொள்றதுல வந்து மனிதர்களுக்கு ஏன் கூச்சப்படுறாங்க? ஏன் இன்னைக்கு தனிமையை நோக்கி மனிதர்கள் போறாங்கன்னா, மனிதனுடைய நோக்கம் தப்பா இருக்கு. தவறான நோக்கத்த நீ எடுத்துட்டன்னா, அ இந்த மனிதர்களை நீ எதிர்கொள்வதில உனக்கு எந்த சிக்கலும் இருக்காது. தனிமையை நோக்கி மனிதர்கள் போமாட்டாங்க. இன்னைக்கு மனிதர்கள் ஏன் தனிமையை நோக்கி போறாங்கன்னா, மனிதர்களுடைய நோக்கம் தப்பா இருக்கிறனால தான் அந்த உறவுகளை எதிர்கொள்ள முடியல. மனிதர்களுடைய நோக்கம் என்ன இருக்கணும் அப்படின்னா, மனிதர்களே மனிதர்கள் அடிமையா தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு நண்பனா எதிர்பார்க்க மாட்டாங்க. நண்பனா எதிர்பார்க்கிற போல ஒரு அடிமை கிடைக்க மாட்டாங்களா? நண்பன்கிற பேர்ல ஒரு அடிமையை எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி உறவுங்கிற பேர்ல, ஒரு மனைவிங்கிற பேர்ல ஒரு ஆண் ஒரு அடிமையை எதிர்பார்க்குறான். அது மாதிரி ஒரு பெண்ணும் கணவன்கிற பேர்ல ஒரு அடிமையை எதிர்பார்க்குறாங்க. இதுதான் தப்பான நோக்கங்கிறது. அடிமைப்படுத்துகிற ஒரு நடைமுறை, கலாச்சாரம், இது வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறை தான் தவறான நோக்கமாக இருக்கிறது. இப்போ வந்து ஒரு வீட்ல மனைவின்னா அவ சமையல் வேலை பார்ப்பா. ஆண்னா அவன் சம்பாதிக்கிற வேலையை பார்ப்பான். சம்பாதிக்கிற வேலையை மனைவி பார்க்க மாட்டா. அதுபோல் வீட்ல உள்ள வேலைகளை கணவன் பார்க்க மாட்டான். அப்போது ஒருத்தர் சம்பாதிக்கிற ஒரு அடிமை தான் கணவன் ஒரு பெண்ணுக்கு. அப்புறம் வீட்ல உள்ள வேலைகளை செய்கிற அடிமை தான் ஒரு மனைவி. இந்த மாதிரியான தவறான நோக்கம்தான் இன்றைக்கி உறவுகளே இல்லை. உறவுகளே இல்லாமல் மனிதர்கள் தனிமையாக இருக்கிற காரணம் இது. நீ ஒரு உறவை எதிர்கொள்ளணும் அப்படின்னா உனக்கு என்ன நோக்கமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு அன்பு பாசமாக தான் இருக்கணும். அதை தாண்டி நீ ஒரு அடிமையை தேடக்கூடாது. அன்பை தேட வேண்டும். மனிதர்களிடம் எதை தேட வேண்டும்? அன்பை தேட வேண்டும். உனக்கு நீ ஒரு அடிமையை தேடுற, உறவுங்கிற பேரில், ஒரு மனைவிங்கிற பேரில் ஒரு அடிமையை தேடுற, கணவன்கிற பேரில் ஒரு அடிமையை தேடுற. அது மாதிரி அப்பா அம்மாவே என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகளை கூட ஒரு அடிமையாக பார்க்குறாங்க. அடிமையை அடிமைப்படுத்தணும், பிற்கால வாழ்க்கை பாதுகாப்புக்காக அவங்க இப்போவே குழந்தை வளர்ப்புங்கிற பேரில் ஒரு அடிமையை உருவாக்குறாங்க. அடிமையை உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உறவுகளில் எல்லாமே உண்மை கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குது, கெட்ட நோக்கம் இருக்குது. அப்புறம் மணி மைண்டடாக பணம் உள்ளவங்ககிட்ட பழகுறது, பணம் இல்லைன்னா கடன் கேட்குறதுக்காக உறவு வேணும். எதற்கு உறவுன்னா கடன் கேட்கலாம், அப்பப்போ கடன் கேட்கலாம். இந்த மாதிரி பணம் உள்ளவங்கன்னா நிறைய செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு உள்நோக்கம் இருக்குது, ஒரு தவறான நோக்கம். இதுதான் தவறான நோக்கம். மனிதர்களை எதிர்கொள்வதில் உனக்கு என்ன நோக்கம் இருக்கணும்னா அன்பு, பாசம். இதுதான் மனிதர்களுடைய ஒரு பேச்சு துணை, அவ்வளோதான். அன்பு, பாசம், பேச்சு துணை, இதுதானே தவிர இதை தாண்டி அவங்க நமக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறது, பணத்துக்காக பழகிறது, ஒரு தொழில் நோக்கத்தோட. அப்போ தான் வந்து இந்த உறவில் உண்மைத்தன்மை இல்லாமல் மனிதர்கள் தனிமை தனிமையாக இருக்காங்க. இந்த உறவுகளே பொய் தான், இந்த உறவு அன்பை தேடி யாருமே வரமாட்டேன்றாங்க. அப்படிங்கும்போது தான் மனிதர்கள் தனிமையாக மாட்டிக்கிட்டாங்க. அதனால் த நீங்கள் உங்களுக்கு உறவு வேணுமா? அதுபோல் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்கிட்ட பழகுறான்னா ஏதாவது தப்பான உறவை மனசில் வச்சுட்டு பழகுறது. தப்பாக அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணலாம், இவனுக்கு மனைவி இருக்கலாம், அல்லது இவ இவன் வந்து ஒரு பொண்ணை பார்க்குறான்னா அவளை காதலிக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, ஆனால் ஒரு கீப்பாக வச்சுக்கணும், ஒரு ஒரு கள்ள தொடர்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போது ஒரு தப்பான நோக்கம். இதுவும் தப்பான நோக்கம்தான். இதுவும் தப்பு. இந்த தப்பா இது போன்ற தவறான நோக்கங்கள் தான் இன்றைக்கி மனித உறவுகள் எதுவுமே இணைய மாட்டேங்குது. மனிதர்கள் எல்லாமே தனியாக இருக்கிறான்.
இந்த தவறான நோக்கம் தான், அதாவது அடிமையா பார்க்கறது, பணத்துக்காக பழகுறது, அது மாரி இந்த க செக்ஸுக்காக பழகுறது. செக்ஸ நோக்கமா வச்சுக்கிட்டு ஒரு ஆண் ஒரு பெண்ணை அணுகுவது. அதுபோல ஒரு பெண்ணும் செக்ஸ நோக்கமா வச்சுக்கிட்டு கூட ஒரு ஆணை அணுகுவா. அல்லது பணத்துக்காக பழகுவா. அல்லது ஒரு அடிமை சிக்கிட்டான். ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கும்போது ஒரு அடிமையை தேடுவது. இந்த மாரி அ இந்த மாரியான ஒரு தவறான நோக்கங்கள் தான் இன்னைக்கு மனித உறவுகளுக்கு இடையில இடைவெளி ஏற்பட்டு மனிதர்கள் தனிமையாக இருக்க விருப்பப்படுகிறார்கள். ஏனென்றால் மனிதர்கள் யாருமே உண்மையா இல்ல. மனிதர்களிடம் உண்மையான அன்பை எங்கேயுமே பெற முடியல. அதனால நம்ம தனிமையாவே இருக்கலாம். உண்மையான அன்பு கிடைக்காத இடம்னா நம்ம தனிமையா இருக்கலாம். இது ஒரு நடிப்பு தான். இது ஒரு நாடகம் தான். உறவு முறையே ஒரு நாடகம் தான். அதனால இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு மனிதர்கள் எல்லாருமே தனிமையா இருக்காங்க. அப்போ உங்களுக்கு உறவு வேணும், நல்ல உறவு வேணும்னா, நீங்க முதல்ல வந்து உங்க நோக்கம் சரியா இருக்கணும். முதல்ல யாரையும் அடிமையா தேடாதீங்க. உறவுங்கிற பேர்ல ஒரு அடிமைய தேடாதீங்க. உங்கள போலவே அ அ அப்போ அடிமைய தேடாம இருக்கணும்னா, முதல்ல நம்ம பண விஷயத்துல நேர்மையா இருக்கணும். கடன் கேட்கறது கூட மத்தவங்கள தொல்ல பண்ற மாரி தான். அதனால அதிகமா கடன் கே தவிர்க்க முடியாம தான் கடன் கேட்கணும். அ அந்த மாரி பண விஷயத்துல நேர்மையா இருக்கணும். அப்படி பண விஷயத்துல நேர்மையா இருக்கும்போது, பிறருடைய பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அ இந்த மாரி நமது நோக்கங்கள நம்ம வந்து சரியானதாக மாற்ற வேண்டும். எனக்கு தேவை அன்பு, பாசம். ஒரு பேச்சு துணை அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து அ நமது நோக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். தவறான நோக்கங்கள், ஒரு பெண்ண ப ஒரு பெண்ட்ட பேசுறோமா, உனக்கு ஒரு அ ஒரு அக்கா தே வெளி வெளி வாழ்க்கையில உனக்கு குடும்பத்தை தாண்டி ஒரு அக்கா வெளியில இருந்து, அப்போ உனக்கு என்ன தேவை? தப்பான உறவு நோக்கமே உனக்கு இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணிடம் வந்து நீ பழகுற அப்படின்னா, உனக்கு ஒரு தப்பான நோக்கம் இருக்கக்கூடாது. உனக்கு மனைவி இருக்காங்க, அல்லது கணவன் இருக்காரு, உனக்கு கல்யாணமே ஆகலைன்னா கூட, இன்னொரு பெண்ட்ட போம்போது, அந்த இன்னொரு பெண்ட்ட பேசும்போது உனக்கு ஒரு தப்பான எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஒரு செக்ஸுக்காக அத மனசுல வச்சுக்கிட்டு ஒருத்தர கரெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக நீ பழகக்கூடாது. இந்த மாரி நமது நோக்கங்கள் என்ன அப்படின்னா, அன்பு, பாசம் அப்படிதான். அந்த மாரி வேற எதுவுமே கிடையாது. பணம் எதுவும் கிடையாது. அடிமைத்தனம் கிடையாது. பணத்துக்காக நம்ம பழகல. கடன் வாங்கிட்டு கடன் வாங்குறதுக்காக பழகல. இந்த மாரி வேற எந்த நோக்கமும் இல்லாம, வெறும் அன்பை மட்டுமே எதிர்பார்த்து பழக வேண்டும். மரியாதை இருக்கணும். மரியாதையை எதிர்பார்க்கணும். மரியாதை இல்லாத உறவுகள்ல பழகக்கூடாது. மத்தவங்க என்ன அந்த மாரி நம்ம உறவுகள் நம்ம நோக்கத்த சரியா தூய்மையா வச்சுக்கிட்டோம்னா, நமக்கு உறவுகள் நெறைய கிடைக்கும். நம்ம நோக்கம் தப்பும் தப்பாகும்போது, எவ்வளோ பேர் பக்கத்துல இருந்தாலும் நம்ம தனிமைய தான் விரும்புவோம். நம்ம நோக்கம் எது தப்பு? பணத்துக்காக பழகுறது, அடிமையாக ப அடிமையா நெனச்சு ப அடிமைப்படுத்துகிற நோக்கம், கடன் வாங்குறதுக்கு இந்த மாதிரியான நோக்கங்கள், செக்ஸுக்காக பழகுறது, இதெல்லாம் தப்பான நோக்கம். இந்த தப்பான நோக்கை நோக்கம் இல்லாமல் ஒரு தூய்மையான நோக்கம், எந்த வித நோக்கமும் இல்லாம சும்மா பேசணும் அவ்வளோதான். பேச்சு துணை அவ்வளோதான்.
இதுதான் அன்பு. வேற எந்த வகையிலையும் வேற எந்த நோக்கத்துக்காக நான் ஒருத்தர்கிட்ட பழகலை. ஒருத்தரை நான் பேச வே- ஒருத்தரிடம் பேச வேண்டும் என்கிற ஆசைக்கு என்ன காரணம்னா, சும்மா பேசணும், அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த நோக்கமும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை வைந்து வந்துவிட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு நிறைய உறவுகள் கிடைக்கும். நமக்கு தேவையான உறவுகள் கிடைக்கும். நிறைய உறவுகள், உறவுகள்னாலே அது உண்மைதான். அதுக்காக வந்து உறவுனாலே ஒவ்வொரு உறவுலையும் ஒவ்வொன்று கிடைச்சா போதும். ஒரு தோழி கிடைச்சா போதும், ஒரு நண்பர் கிடைச்சா போதும், ஒரு அண்ணன் கிடைச்சா போதும், ஒரு தம்பி கிடைச்சா போதும், ஒரு அப்பா, ஒரு அம்மா, எல்லா உறவுலையும் ஒன்று ஒன்று கிடைச்சா போதும். ஒன்று ஒன்றுகிட்ட அவங்ககிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும். அந்த ஒன்றுக்கு கூட வழி இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? மனிதர்களுடைய மனங்களில் தப்பான நோக்கம் வந்துருச்சு, தப்பான பார்வை வந்துருச்சு, தப்பான எதிர்பார்ப்பு வந்துருச்சு. அதனால தான் இந்த ஒருத்து ஒரு உறவு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நண்பர் கூட இல்லாமல் இருக்காங்க, ஒரு தோழி கூட இல்லாமல் இருக்காங்க, ஒரு அண்ணன் அண்ணன் தம்பிகளுக்கு கூட ஒரு பாசம் இல்லை. சொந்தமாக நாலஞ்சு அண்ணன் இருந்தால் கூட ஒருத்தங்கிட்ட கூட ஒரு உறவுங்கிறது இல்லாமல் போச்சு. அது மாதிரி தம்பி நாலஞ்சு தம்பி இருந்தால் கூட ஒருத்தர்கிட்ட கூட ஒரு உறவு உண்மைத்தன்மை இல்லாமல் போச்சு. இந்த காரணம் நம்ம நோக்கம் தப்பாக இருக்குது. தவறான நோக்கம், நம்ம நோக்கம் த எதிர்பார்ப்பு தவறாக இருக்கிறது. அதனால தான் எதுவுமே, ஒரு கணவன் இருந்தால் கூட ஒரு பிடிப்பு இல்லை, மனைவி இருந்தால் கூட பிடிப்பு இல்லை, அப்பா அம்மா இருந்தாலும் அங்கேயும் பிடிப்பு இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தப்பான எதிர்பார்ப்பு வந்துருச்சு, தப்பான நோக்கம் வந்து விட்டது. அதனால் தவறான நோக்கத்தை இல்லாமல் செய்துவிட்டால் உங்களுக்கு வந்து உறவுகள் எல்லாமே கிடைக்கும். அப்போ நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் நீங்கள் பணத்தை எதிர்பார்த்து யார்ட்டையும் பழக மாட்டீங்க. கடன் வாங்குமா கடன் வாங்குறது, பணத்தை எதிர்பார்க்க. அதுபோல் யாரையும் சுயமரியாதையோடு பழகணும். அப்போ நீங்கள் அடிமைத்தனத்தை எதிர்பார்க்க மாட்டீங்க. சுயமரியாதை வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கும்போது யாரையும் அடிமையாக, நமக்கு ஒரு அடிமை கிடைக்க மாட்டாங்களா, அடிமையை எதிர்பார்த்து யார்ட்டையும் பழக மாட்டீங்க. ஒருத்தர்கிட்ட இருக்கிற அடிமைத்தனத்தை எதிர்பார்த்து அவங்க நமக்கு அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அடிமைத்தனம் என்பது சுயமரியாதையற்ற ஒரு இந்த மாதிரி நமது நோக்கத்தை தூய்மைப்படுத்தி கொண்டால் நமக்கு நிறைய உறவுகள் கிடைக்கும். மனிதர்களிடம் பழகுவது நமக்கு எளிதாக இருக்கும், எளிதாக இருக்கும்.